கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை லூக்கா நற்செய்தியாளர் 2ஆம் அதிகாரத்திலே 35வது வசனம். உன் ஆத்துமாவை ஒரு பட்டயம் உருவி போகும் என்றான். எனது அன்பு கடவுளுடைய பிள்ளைகளே, 2 நாட்களுக்கு முன்பாக இயேசு கிறிஸ்து பிறந்ததை நாம் சிறப்பாக கொண்டாடினோம், கொண்டாடி இருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். இயேசு கிறிஸ்துவை மரியாள் அவர்கள் பெற்ற பிறகு சிமியோன் என்பவர் மரியாளை பார்த்து லூக்கா 2ஆம் அதிகாரம் 35வது வசனத்திலே இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார். உன் ஆத்துமாவை ஒரு பட்டயம் உருவி போகும். அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, 34வது வசனத்திலே மேலே நீங்கள் வாசித்திருப்பீர்கள் என்று சொன்னால், இஸ்ரவேலில் ஒரு மாற்றங்களை உருவாக போகிறது. நீ பெற்றெடுத்த இந்த குழந்தை ஒரு விரோதங்களும் இருதயத்தை கொள்ளையை அடிப்பதுமான ஒரு சூழ்நிலை இஸ்ரவேல் நடைபெற போகிறது. அது ஒரு அடையாளமாக இருக்க போகிறது என்று சொல்லிவிட்டு சிமியோன் அவர்கள் மரியாளை பார்த்து உன் ஆத்துமாவை ஒரு பட்டயம் உருவி போகும் என்று சொல்லுகிறார். அப்போ அதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே அவர்கள் பாடுகளை ஏற்றுக்கொள்ளுவார், அவர் சிலுவையிலே அறையப்படுவார், பாடுகளுக்கு அவர் சொந்தக்காரர் என்ற சிந்தனையை, கருத்தை இந்த வார்த்தையின் மூலமாக மரியாளுக்கு வெளிப்படுத்துகிறார். உடனே மரியாள் அவர்கள் கேட்டு இதை அப்படியே சகித்து கொண்ட மரியாளை பார்க்கிறோம். யாருன்னா, ஒரு குழந்தை பிறந்த உடனே இந்த குழந்தை பாடு அனுபவிக்க போகுது, இது சிலுவையில் மரிக்க போகிறது அப்படின்னு சொன்னா ஒரு தாய்க்கு எப்படி இருக்கும்? ஆனால் மரியாள் அவர்கள் இதை அப்படியே உள்வாங்கி கொண்டு சகித்து கொண்டு ஆண்டவர் பிதாவை நோக்கி ஒரு வேண்டுதலோடு சிந்தனை செய்து கொண்டிருந்த மரியாளை இந்த திருமறையிலே நாம் பார்க்க முடிகிறது. எனக்கு அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, இதன் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளுகின்ற சிந்தனை என்ன அப்படின்னு சொன்னா, சகிப்புத்தன்மை நமக்கு தேவை வாழ்க்கையில. அது இருந்தால் வாழ்க்கையில முன்னேற்றத்திலும் வளர்ச்சியிலும் ஆசீர்வாதத்திலும் அநேகர் மக்கள் மத்தியிலும் உயர்த்தப்படுவதற்கு சகிப்புத்தன்மை நமக்கு தேவை. இன்றளவும் மரியாளை குறித்து பேசுகிறோம் என்று சொன்னால் அவர்கள் ஆண்டவரோடு இருந்து சகிப்புத்தன்மையை பெற்றுக்கொண்டார். அதுபோல நாமும் பின்பற்றுவோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.